நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
செங்கோட்டை அருகே உள்ள இலத்தூரில் மக்களை தேடி மருத்துவ முகாம் மற்றும் 4ஆம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள இலத்தூர் அரசு சமுதாய நலக்கூடத்தில் வைத்து தமிழ்நாடு அரசின் மக்களை தேடி மருத்துவம் 4வது ஆண்டு தொடக்க விழா மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம் நடந்தது. முகாமில் இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, புற்றுநோய் பரிசோதனை, தொழுநோய் பரிசோதனை மற்றும் காசநோய் பரிசோதனை செய்யப்பட்டு மருந்து, மாத்திரை, மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. முகாமில் மருத்துவ அலுவலர் மாரீஸ்வரி, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கதிரவன், சுகாதார ஆய்வாளர் ராஜேந்திரன், பகுதி சுகாதார செவிலியர் வளர்மதி மற்றும் செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
புற்றுநோயும் நமக்கு இப்போ வந்து அதிகமா இருக்கு. கர்ப்பப்பை புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்துல நீங்க இங்க வரும்போது வயான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. கீழே கர்ப்பப்பை வாசல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனை, புற்றுநோய் ஏதாவது இருந்துச்சுன்னா ஜீரோ ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த நிலைமையிலேயே நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா கர்ப்பப்பை எடுத்து ஆபரேஷன் பண்ணி அதை அப்படியே குணப்படுத்திடலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து வெள்ளப்படுற பிரச்சனை இதெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நம்ம அதோட புற்றுநோயோட அளவு கூடின பிறகு வந்தீங்க அப்படின்னா கரண்ட் வைக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுவும் இல்லாம அதோட குணப்படுத்துற இது வந்து அந்த ப்ரொக்னோசின்னு சொல்லுவாங்க, அது வந்து கம்மியாயிரும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா.